Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குதல் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஆளுநர் பதவிகளில் ஏற்படவுள்ள மாற்றங்கள். இனவாத செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன், சஜித் உறுதி. 2 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் நடந்த கொடூரம், இரு வெவ்வேறு இடங்களில் இருவர் உயிரிழப்பு. பயண பாதையில் மாற்றம், ஸ்ரீலங்கன் விமான சேவை வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஆசிரியர் பற்றாக்குறை வெளியான அறிவிப்பு. யாழில் தனியார் பேருந்து நடத்துனர் மீது கத்தி குத்து தாக்குதல். ரணில் பசீலுக்கு இடையில் மீண்டும் பேச்சுவார்த்தை. ஏப்ரல் 21 தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் கூட்டணிகளின் நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூற வேண்டும். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூற வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை நீக்கும் தொடர்பில் மீண்டும் கருத்து வெளியிட்டுள்ள அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நீண்ட காலமாகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக அனைத்து வேட்பாளர்களும் வாக்குறுதிகளை அளிக்கின்ற போதும் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் அம்முறையை நீக்குவது தொடர்பில் கரிசனைகளை வெளிப்படுத்துவதில்லை. இவ்வாறான நிலையில் இந்த ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. நாம் நாடளாவிய ரீதியிலுள்ள சமூக குழுக்களுடன் உரையாடல்களை செய்து வருகின்றதன் அடிப்படையில் அனைத்தின சமூகங்களும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை கொண்டிருப்பது புலப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் மக்களின் ஆணையை பெறுவதற்கு முன்னதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், அதற்கான கால வரையறை உள்ளிட்ட விடயங்களை வெளியிட வேண்டும். அதன் மூலமாக மக்கள் ஆணை பெற்று வருபவர்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நாம் சிவில் அமைப்பாக இருப்பதன் காரணமாக அவ்விதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது அதற்கு ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராகவே உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக மாகாணங்களின் ஆளுநர் பதவிகளில் மாற்றத்தை மேற்கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி வடமேல் மாகாண ஆளுநராக தற்போது பதவி வகிக்கும் லக்ஷ்மண் யாபா அபிவர்தன தென் மாகாணத்துக்கு மாற்றப்படவுள்ள நிலையில் வடமேல் மாகாண ஆளுநராக முன்னாள் அமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது நியமிக்கப்படவுள்ளார். இந்நிலையில் தென் மாகாண ஆளுநராக செயற்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு நெருக்கமானவர் என கருதப்படும் விலிகமகே ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கப்படவுள்ளார். மேலும் இம்மாத இறுதிக்குள் குறித்த பதவி மாற்றங்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாட்டில் இனவாத செயற்பாடுகளும் முரண்பாடுகளுக்கும் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான மகளிர் மாநாடு ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சோ கணேசமூர்த்தி தலைமையில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் மத்தும பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நளின் பண்டார, இம்ரான் மௌரூப், ஹிருணிகா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், இந்த வருட இறுதியில் எங்கள் ஆட்சியில் பல்வேறு வகையான வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். பெண் சக்தியை அதிகரித்து பெண்களை வலுவூட்டி பெண்களின் பங்களிப்புடன் எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை இந்த வருட இறுதிக்குள் செயற்படுத்த உள்ளேன். பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு திட்டங்களை மேற்கொள்ள உள்ளேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 14 பிரதேச செயலகங்களூடாகவும் பெண்களுக்கான திட்டங்களையும் வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் திட்டத்தினை நான் செயற்படுத்துவேன். இலங்கையில் வறுமை வீதம் அதிகரித்து செல்கிறது. இதற்காக பெண்களூடாக நிதிகளை ஒதுக்கி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வறுமையினை குறைப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளேன் என தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் மேல் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற சம்பவங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாகவும் மற்றையவர் முதலை கடிக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இருவரது சடலங்களும் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் இன்று உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி நிலைமை தீவிரமடைந்துள்ள நிலையில் ஸ்ரீலங்கன் விமான சேவை பயணிகளுக்கு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிவித்துள்ளது. நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இதனை தெரிவித்துள்ளது. அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில் ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கோரியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. பயண பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் மொத்தமாக 40,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேல் கிழக்கு, வடமத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவித்தார். இதன்படி மேல் மாகாணத்தில் ஏறக்குறைய 7,000 ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளது. கிழக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 3,800 பேரும், வடமத்திய மாகாணத்தில் 3,698 பேரும், தென் மாகாணத்தில் 3,100 பேரும் மற்றும் மத்திய மாகாணத்தில் கிட்டத்தட்ட 6,200 பேரும் பற்றாக்குறையாக உள்ளனர். அரசு செலவினங்களை மிச்சப்படுத்த ஆசிரியர் நியமனத்தை வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறது என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து வசாவிளான் நோக்கி சென்ற தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோண்டாவில் பகுதியில் வைத்து நேற்று இவ்வாறு தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்யும் வரை நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. எதிர்வரும் 23ஆம் தேதி இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவுள்ளது. ஏற்கனவே இவ்வாறான 3 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் தேர்தல்கள் உள்ளிட்ட சில முக்கியமான விடயங்கள் தொடர்பில் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஏப்ரல் 21 தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து தேவாலயங்களிலும் இன்று காலை 8:45 முதல் 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சகல தேவாலயங்களிலும் மணி ஒலிக்க விடப்பட்டதைத் தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதாக கொழும்பு ஆயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிரிசாந்த் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் 21 தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று இன்றுடன் 5 ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியர் தேவாலயத்தில் இன்று காலை 8:40க்கு விசேட ஆராதனை நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வுகள் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். 2019ஆம் ஆண்டில் ஏப்ரல் 21ஆம் திகதி கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உட்பட 8 இடங்களில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களில் 250க்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் 407 பேர் காயமடைந்தனர். இத்துடன் தமிழொலியின் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.